அண்ணா. ஹலோ.
ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நம்ம தூத்துக்குடிண்ணா, தூத்துக்குடி வண்டிண்ணா. நம்ம தூத்துக்குடியில செவுத்தியாபுரம்னு ஒரு ஊர் இருக்குல்லண்ணா, சாயர்புரம்.
சரிங்கண்ணா.
இப்போ நான் பீகாருக்கு லோடு ஏற்றி வந்திருந்தேண்ணா, நம்ம கூடங்குளம் அனல் மின்சாரத்துல இருந்து.
சரி.
ரிட்டன் லோடு வந்து பித்தால இருந்து நம்ம திரும்ப ஒடிசாவுக்கு லோடு ஏற்றிருந்தேன்.
ஆ.
நேற்று என்னன்னு தெரியல, வரும்போது நம்ம கயா ரோடு இருக்குல்ல, கயா,
கயா. ஆ.
அந்த ரோட்ல வந்துட்டு இருந்தேன். எல்லாரு கூடயும் வண்டி கூட வண்டி கூட தான் வந்துட்டு இருந்தேன், தனியா வரல.
ம்.
அதாவது சர்வீஸ் லைன்ல எனக்கு மேப்பு கட்டான மாதிரி காட்டுனுச்சு, நான் தெரியாம பாலத்து மேல ஏறிட்டேன்.
ம் ம் ம்.
திரும்ப நான் ரிவர்ஸ்ல இறங்குறேன், ரிவர்ஸ்ல வந்துட்டு இருந்தேன். ஒரு பேரிகார்டு இருந்துச்சு. நான் போகும்போது அந்த பேரிகார்டு இல்ல பாத்துங்க. வண்டியை ஒரு 3 பேர் சுத்து போட்டு டோர் கண்ணாடியை உடச்சு, நான் 2 பக்கம் கிளாஸ் ஏத்தி விட்டுருந்தேன்.
ம்.
டோர் கண்ணாடியை உடச்சு உள்ள வந்துட்டாங்க பாத்துங்க. ஒருத்தங்க ஏறி பின்னாடி ஏறி பாயெல்லாம் அவுத்துட்டு இருந்தாங்க.
ஆ.
நான் முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டி லிவரை கொண்டெல்லாம் அடிச்சு திரும்ப எல்லாரையும் இழுத்து கீழே போட்டேன்.
ஆ.
திரும்ப என்னையும் லிவரை கொண்டு என் கிட்ட இருந்து லிவரை பிடுங்கி ஒரு ஆள் என்னை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரு லிவரை கொண்டு என்னைய முதுகுல ஒரு அடி அடிச்சுட்டாங்க.
ஆ.
திரும்ப அப்புறம் தொடையில ஒரு அடி அடிச்சுட்டாங்க, நடக்க முடியாத அளவுக்கு. தொடையிலன்னா கரெக்டா நம்ம குறுக்குலயே அந்த இடத்துல கிட்னி கீழே வரும்ல, அது அந்த இடத்துலயே ஒரு அடி அடிச்சுட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டாவது என் கிட்ட செல்லு அதுன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க கண்ணாடியை உடைச்ச உடனே செல்லை தூக்கி நான் சவுதிக்குள்ள எரிஞ்சிட்டேன் பாத்துங்க.
ஆ.
செல்லை தூக்கி சவுதிக்குள்ள எரிஞ்சிட்டேன். ரெண்டாவது அவங்க வண்டி என்னை பிடிச்சி நீ அடிச்ச உடனே என்னால நடக்க முடியல. இவங்க பாட்டுன்னு வண்டிக்குள்ள ஏறி பைசா எங்க இருக்கு, பர்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி பர்ஸ்ல இருந்து எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க.
ஆ.
வண்டி பின்னாடி பாயை பிரிச்சு பின்னாடி பேக்ல டோர்ல உள்ள கயர்லாம் அவுத்து அந்த பாக்ஸை இழுத்து இழுத்து பாக்குறாங்க. நான் அதுக்குள்ளே அவங்க டூ வீலர் சாவியில 2-3 பைக்ல பின்னாடி வந்திருக்காங்க.
ஆ.
எனக்காகவே அந்த பேரிகார்டை எடுத்து அந்த பாலத்து மேல வண்டியை ஏற வச்சு அதுக்கப்புறம் பேரிகார்டை போட்டு விட்டுட்டு திரும்ப வந்திருக்காங்க வண்டி எடுத்துட்டு.
ஓஹோஹோ. ஆ.
அந்த பாலம் வந்து பாதியிலே டெட் எண்ட் வேலை, பாதியிலே வேலை.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு வந்து ஆல்ரெடி ஏன்னா கீழே சர்வீஸ் லைன்ல திரும்புற மாதிரி மேப்பு காட்டுனுச்சு. நான் கொஞ்சம் தப்பு பண்ணி மேலே ஏறிட்டேன்னா என்ன சர்வீஸ் லைன்ல போகணுமேனு சொல்லி ரிவர்ஸ் எடுத்து பார்க்க பேரிகார்டு இருக்கு திரும்ப.
ஆ. ஆ. ஆ.
என்னால ஒன்றும் செய்ய முடியல. இந்த இது நடந்தது இன்னைக்கு காலையில ஒரு 3:30க்கு என்னமோ நடந்ததுண்ணா, 3:30 4 மணிக்கு போல நடந்ததுண்ணா.
ஆ.
செல்லை தூக்கி எரிஞ்ச உடனே செல்லு வந்து சார்ஜ் ஏற மாட்டேன்ட்டு இருக்கிற பேட்டரி பேக்கப் வச்சு வீட்டுல எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்.
ஆ.
திரும்ப இப்பதான் செல்லை போய் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன்.
ஆ. ஆ.
இப்போ ஸ்டேஷன்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாத்துங்க. அந்த பைக்கு சாவி எடுத்துட்டேன் பாத்துங்க. பின்னாடி இருந்த பைக்ல ரெண்டு சாவி, ரெண்டு பைக்ல சாவி இருந்துச்சு, ஒரு பைக்ல சாவி இல்ல.
ஆ.
ரெண்டு பைக் எடுத்த உடனே என்னைய முடிஞ்சு விடிகிற வரைக்கும் எனக்கு விடியறதுன்னா கரெக்டா ஒரு 4:30க்கெல்லாம் இங்க விடிஞ்சிடலாம்ண்ணா. 4:30 5 மணிக்கெல்லாம் விடிஞ்சிரும்ல.
ஆ. ம்.
ஒரு 1 hour பிடிச்சி வச்சு எனக்கு துட்டு தா துட்டு தான்னு சொல்லி மண்டையில மண்டையில அடிச்சாங்க.
ம். ஆ
என்கிட்ட பைசா இல்லைண்ணா, பைசா இல்ல, மொபைல் எங்க, நீ மொபைல் கையில வச்சிருந்தா நான் பார்த்தேன், எனக்கு மொபைலை தா மொபைலை தா மொபைல்.
ஆ. இல்ல, நான் வந்தது யாரு? போலீஸ்காரனுங்களா யாரு?
என்ன லோக்கல் ரவுடிங்க மாதிரி இருந்தாங்கன்னா, லோக்கல் ரவுடிங்க கூட இல்லைண்ணா, எல்லாம் ஒரு 22 வயசு சின்ன பசங்க மாதிரி இருந்தாங்கண்ணா. கஞ்சா போட்டுக்கிட்டு.
ஆக்சுவலா வந்து பேரிகார்டை எடுத்து வச்சுட்டு வண்டி போனதுக்கு அப்புறம் பேரிகார்டு போட்டிருக்கானுங்க.
வண்டி நான் வரும்போது அந்த இடத்துல பேரிகார்டு எதுவுமே இல்ல. நான் சர்வீஸ் லைன்ல, ஆனா ஆக்சுவலா நான் சர்வீஸ் லைன்ல கட் பண்ணி பக்ரி ரோட்ல லெஃப்ட்ல கட் பண்ண வேண்டிய வண்டி
ஆ. ம்.
பக்ரி ரோட்ல கட் சர்வீஸ் லைன்ல கட் பண்றதுக்கு பதிலா நான் நேரா தெரியாம போயிட்டேன். ஆனா போன உடனே திரும்ப ரிவர்ஸ் கீர் போட்டு வந்துட்டு இருந்தா மெதுவா தான் இறக்கத்துல இறங்கிட்டு இருந்தா பேரிகார்டு இருக்கு தூரத்துல இருந்து பார்த்தா பக்கத்துல இந்த 3 பேர் பக்கத்துல வந்துட்டாங்க.
ம். ஆ. ஆ.
திரும்ப அப்புறம் என்னைய ஒரு ஒரு மணி நேரம் பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்குள்ள ஒருத்தர் 2 பேர் ஒரு இன்னொருத்தன் போய் பைக்கை ஒவ்வொரு பைக்கா எடுத்துட்டு வந்து பக்கத்துல கொண்டு வந்து வண்டிக்கு முன்னாடி, அதாவது வண்டி தெரியாத மாதிரி என் வண்டி கேபினுக்கு முன்னாடி விட்டுக்கிட்டாங்க.
ஆ. ஓ, முன்னாடி வண்டி எடுக்க முடியாம.
ஆமா, அதாவது முன்னாடி இருந்து பின்னாடி இருந்து வர்றவங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி போட்டு தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு முன்னாடி 3 பைக்கை வரிசையா விட்டுட்டு என்னை முன்னாடி வச்சுக்கிட்டானுவான்.
ஆ. ஆ.
திரும்ப அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் செல்போன் இல்ல செல்போன் இல்லைன்னு சொல்லி சொன்ன உடனே கரெக்டா விடிஞ்சது. விடிஞ்ச உடனே வண்டியில என்னென்ன பொருள்லாம் எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்தாங்க.
ஆ.
லிவரு, ஜாக்கி, அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பெருக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அதுக்குள்ள என்னன்னு தெரியல, ஒரு ஆள் வந்தாங்க. ஒரு எல்லா வண்டியும் எல்லா ஒரு ஆள் வந்தாங்க. அவங்க கிட்ட என்னன்னா, என்னை இடிச்சுட்டான் இவன், அதனாலதான் நான் இவனை பிடிச்சி வச்சிருக்கேன், நாங்க ஸ்டேஷன்ல போய் ஒப்படைக்க போறோம், உங்களுக்கு என்ன வேலை, நீங்க போங்க, உங்க வேலையை பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
நான் உடனே என்ன இல்லைன்னா இடிச்சிட்டனால என்னை ஸ்டேஷன்ல கொண்டு போய் சரண்டர் பண்ணா, நான் வண்டியோட வரேன்னா, நான் உன் பைக்லனாலும் ஏறி வரேன்னா, என்னை ஸ்டேஷன்ல போய் சரண்டர் பண்ணா, நான் ஸ்டேஷன் வரேன்னு சொல்லி சொன்ன உடனே அவரு ஏதோ ஒரு இது பண்ணி லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு சொல்லியிருக்காரு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு போல இருக்கு.
ஆ. ஆ.
உடனே என்னைய ரொம்ப போட்டு அடிச்ச உடனே வண்டியை வந்து அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்குல்ல, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கை வச்ச உடனே எனக்கு இதாயிட்டு நான் உடனே ஒருத்தனை பிடிச்சி அடிச்சு விட்டேன். அடிச்ச உடனே முட்டுல வந்து அவனுக்கு ரத்தம் கொட்டிட்டு அவன் வண்டிக்குள்ள ஏறி நின்னா லிவரை சைட்ல ஒரு லிவர் ஒன்று இருந்துச்சு, அந்த லிவர் எடுத்து நீ வண்டி விட்டு கீழே இறங்குன்னு ஒரு அடி அடிச்சோன்னா கையில முட்டுலயும் இந்த நகம் இருக்கும்ல, அந்த நகத்துலயும் பேந்துட்டு அவனுக்கு.
ஆ. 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 ஆ.
உடனே அதுல உள்ள ரத்தம்லாம் கேபின்ல லைட்டா படிஞ்சிட்டு, கேபின் குள்ளனா நம்ம கால் மிதிச்சு ஏறும் தெரியுமா, அந்த இடத்துல எல்லாம் படிஞ்சிட்டு.
ஆ. ம்.
படிஞ்ச உடனே சேராயிட்டு கீழே இறங்கி அதுக்கு தனியா அடிச்சானுவான்.
ஆ.
அது சேராயிட்டுன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டேன். திரும்ப அப்புறம் அதுக்குள்ள போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. போலீஸ்காரங்க வந்து நான் ஒருத்தனை மட்டும் பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ. ஆ.
நான் ஒருத்தனை மட்டும் நல்லா இறுக்கமா பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா அவன்கிட்ட தான் என்னோட மணி பிரஸ் இருந்துச்சு, ஒரிஜினல் லைசன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இன்னொருத்தன்ட்ட என் சாவி இருந்துச்சு, அவன் ஓடிட்டான், சாவியோட ஓடிட்டான்.
ஆ.
வண்டி சாவியோட ஓடிட்டான். மணி பர்ஸ் இருக்கிறவன்ட்ட நல்லா கெட்டியா பிடிச்சி டேட்டா கேபிள், சார்ஜரு, வண்டியில என்னென்ன ஜாமான்லாம் இருக்கோ பாக்கெட்ல வைக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்து எல்லாமே வச்சிருக்கான்.
ஆ.
உடனே பர்ஸு பைசா எல்லாமே இவன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி போலீஸ்காரன்ட்ட நிப்பாட்டிட்டேன்.
ஆ. ஆ.
மீதி 2 பேரை பிடிக்கிறக்காண்டி இவங்க விரட்டினாங்க. பைக் எந்த பைக்குமே அவங்க எடுக்கல, பைக் எந்த பைக்குமே எடுக்க முடியல, சாவி என்கிட்ட இருந்துச்சு.
ஆ. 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 ஆ.
உடனே அந்த 2 பேரையும் விரட்டி போய் பிடிக்க போனாங்க. உடனே இந்த லேடி போலீஸ் தான் இருந்திருக்காங்க, இவனை சின்ன இந்த நான் பிடிச்சு கொடுத்த பையனுக்கு பாக்க.
ஆ.
உடனே அவங்களும் அந்த அவங்கள தப்பிக்க விட்டாங்க.
ஐயையோ.
இப்போ அதுக்கப்புறம் இங்க காயா லோக்கல் ஸ்டேஷன்ல நான் நின்ன இடத்துல இருந்து கரெக்டா ஒரு 6-7 கிலோமீட்டர்ல ஒரு ஸ்டேஷனுக்கு, லோக்கல் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்தாங்க காலையில.
ஆ ஆ
கூப்பிட்டு வந்து ஜிஹெச் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 2-3 மணி போல வந்தேன்.
ஆ
ஃபோன் டெட்டு, சுவிட்ச் ஆஃப்.
ஆ ஆ
உடனே இப்பதான் வேலை பார்த்து எடுத்துட்டு வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி தெரியல. இவங்க கிட்ட கேட்டா நான் எப்படினாலும் நான் கிளம்பிக்கிறேன், எனக்கு சாவி இல்லாட்டி லோக்கல்ல யாராட்டும் ஒரு கடைக்காரங்களை யாராட்டும் வர இது எனக்கு டீசல் டேங்க் ஓப்பன் பண்ணி கொடுத்தா போதும், எனக்கு டீசல் போறதுக்கு வேற எதுவும் வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
டீசல் டேங்க் ஆடு ப்ளூ கொடுத்துருக்கான்.
ஆ
3 சாவியா இருக்கு எனக்கு. வந்து நான் ஸ்டேரிங்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி தான் வண்டி இது ஒயர்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் ஸ்டேஷன் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
நானா தான் கொண்டு வந்தேன். ஆனா வண்டி டீசல் டேங்க் திறக்க முடியல, டப்பாயில் டேங்க் திறக்க முடியல. இவங்ககிட்டயும் அந்த சாவி ஏதாட்டும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, நான் பைசானாலும் அதுக்கு தனியா கொடுத்துட்றேன் அப்படின்னு ஸ்டேஷன்ல கேட்டேன்.
ம் ம் ம்
இவங்க என்ன ஒண்ணுமே வண்டியை நிப்பாட்டினதோட சரி, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
நீ போக கூடாது அப்படிங்கிறாங்க.
ம்
ரெண்டாவது அவங்கள பிடிச்சிட்டு நான் கூட்டு வருவேன், வந்ததுக்கப்புறம் நீ சொல்லணும், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நான் சாவியும் உன்னோட ஒரிஜினல் லைசன்ஸ் ஏடிஎம் கார்டு உன் பணம்லாம் வாங்கி தரேன், நீ இரு இருன்னே சொல்லிட்டு இருக்காங்கண்ணா.
ம் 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 ம்
ஆனா இப்ப டிரான்ஸ்போர்ட்ல போன் அடிச்சு பேசுனதுக்கும் அவங்க பீகார்ல வந்து நம்ம கணேஷ் ரோட் லைன்ஸ்ல ஏத்தி விட்டாங்கண்ணா.
சரி.
ஆமா, அவரு நீங்க உங்க விருப்பம் தான், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன், நீங்க இருக்குன்னா இருங்க, ஏன்னா உங்களுக்கு பொருள் கிடைக்குன்னா இருங்க, உங்களுக்கு பொருள் கிடைக்காது உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா நீங்க கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ஆ ம் இல்ல இல்ல, இப்ப நீ காலையில தான் நடந்தது. ஒரு நாள் டைம் இருங்க, ஒரு நாள் இருங்க.
ஆ
இப்போ அந்த லேடி போலீஸால முடியாம அவன் ஓடிட்டானா, இல்ல இவங்களே தப்பி விட்டாங்களா? பிடிக்க முடியாம.
இல்ல சார், அவங்க வந்து வண்டிக்குள்ளே ஏத்தல, ஜீப்ல ஏத்தல.
ஆ
அதாவது நான் புடிச்சிட்டு நின்னுட்டு இருந்தா, நாங்க எங்க 2 பேர் விசாரிச்சுனா நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன் அவங்க கிட்ட.
ஆ ஆ
உடனே மித்த போலீஸ் மொத்தத்துல வந்தது வந்து ஜீப்ல வந்தது மொத்தத்துல 3 போலீஸ் தான் மொதல் வந்தது.
ஆ ஆ
அதுல ஒரு லேடி போலீஸ். அந்த லேடி போலீஸ் வந்து இவன் நின்னுட்டு தான் இருந்தான். அதாவது எங்க 2 பேருக்கும் நல்லா பார்த்தா 10-10 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும் எங்க 3 பேருக்கும் நடுவுல.
ஆ
போலீஸ், ஒரு லேடி போலீஸ், அந்த இவன் திருட வந்தவன், நான் 3 பேருக்கும் ஒரு 10-10 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஆ
மீதியெல்லாம் ஓடினாங்க, அவங்கள பிடிக்க போனாங்க, அவங்களையும் தப்பிக்க விட்டாங்க.
ஆ ஆ
இவன் நின்னுட்டே இருந்தவன் என்ன நினைச்சான்னு தெரியல, இவனும் ஓடிட்டான். என்னால திரும்ப மேற்கொண்டு ஓடி பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல. ஆ
ஆமா, எனக்கு கரெக்டா அந்த கால்ல அடிச்சிட்டாங்க. இப்போ வண்டி கேபின்குள்ள ஏறும்போது நான் வந்து ஒத்த காலை வச்சு தான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் ஏறுறேன் பாத்துங்க. இந்த இந்த குறுக்கு கிட்ட மட்டும் நல்லா பழத்தை அந்த லிவரை கொண்டு அடிச்சிட்டாங்க.
ஐயோ.
அதை அடிச்சு ரத்தம் கணக்கா வெளியே வந்துட்டு.
ஆ ஆ
ஆமா, அதனால ஒன்னும் பண்ண முடியல.
இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா?
இப்பவும்
ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமா, ட்ரீட்மெண்ட் பண்ணி மாத்திரைலாம் வாங்கிட்டேன். நான் மாத்திரை கொடுத்தாங்க, 2 இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ஆ. இப்ப வண்டியில என்னென்ன காணாம போயிருக்குது?
அதான் ஏன்னா வண்டியில பர்சுனா பர்ஸு, ஏன்னா பர்ஸ்ல 2000 ரூபாய் பணம் இருந்துச்சுண்ணா.
ஆ. எவ்வளவு பணம் இருந்தது? ஆ
Original licence, PAN card, diesel card எல்லாமே அதுல தான் இருந்தது.
அதுக்கப்புறம் என்ன ஓனர் கம் டிரைவர்.
நீங்க வண்டி ஓனர் கம் டிரைவரா?
ஆமாண்ணா, ஓனர் கம்.
என்ன வண்டி இது?
ஏன்னா 12 12ண்ணா நம்ம ஃபுல்லா வாழைக்காய் மட்டும் ஓட்டிட்டு இருந்தோம். இப்போ வாழைக்காய் சீசன் இல்லைன்னு உடனே அதர் ஸ்டேட்டும் ஓட்டுவோம்.
ஆ
மேகாலயா வரைக்கும் ஓட்டியிருக்கேன்.
ஆ
அதர் ஸ்டேட்டு வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் ஓட்டுவேன்.
ஆ
ஒரு வருஷம் 8 மாசம் வாழைக்காய்க்கு ஓடிரும் பார்த்துங்க. ஒரு 4 மாசம் செட்டில் நடந்து ஓட்டுவோம் பார்த்துங்க.
ஆ
தூத்துக்குடியில தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
அதுவும் மொத்தமா ஒரு 8 வண்டி ஒண்ணு போல லோட் ஆச்சு. 8 வண்டிக்கு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாளைக்கு லோடு ஏற்றி லோடு ஏற்றி அனுப்பிவிட்டாங்க. ரிட்டர்ன் லோடு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வண்டி தான் ஆச்சு.
ஆ.
8 வண்டி ஒண்ணு போல வந்தோம். வரும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன் போகும்.
ஓகே சரி. இப்ப வேற வேற என்னென்ன போயிருக்கு? லோடு ஏதாவது எடுத்திருக்கானுங்களா?
ஏன்னா லோடு வந்து பின்னாடி வந்து எனக்கு சந்தேகமா இருக்குண்ணா. ஏன்னா பின்னாடி வந்து துப்புர ஓப்பன்லாம் இருந்தது.
ஆ
என்னைய வந்து முன்னாடி வச்சு ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான். அதாவது அம்ட்டுக்குள்ள கையை விட்டு தலைய பெதட்டில பிடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பிடிச்சி காலெல்லாம் லாக் பண்ணிட்டானுவான்.
ஆ ஆ
எனக்கு வந்து பின்னாடி லோடு ஏதோ போயிருக்கான்னு தெரியல. திரும்ப அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டுக்காரர்கிட்ட போன் அடிச்சு பேசுனதுக்கு நீ மொத்தத்துல எஃப்ஐஆர் காப்பி வாங்கிடு.
ஆ. என்ன லோடு?
எஃப்ஐஆர் காப்பி ஹீரோ சைக்கிள்ஸ்னா, ஹீரோ சைக்கிள்ஸ் நம்ம பிக்டால ஹீரோ சைக்கிள்ஸ்னா இந்த கம்பி தனி சைக்கிளா முழுசா ஏத்தல, அந்த பார் கம்பி தனியா, ரிம்மு தனியா, டயர் தனியா அப்படின்னு சொல்லி தனி பாக்ஸ் பாக்ஸா ஏத்திருக்காங்க.
என்ன லோடு? ஆமா, சைக்கிள லோடு ஏத்திருக்காங்களா? ஆ, எல்லாம் பார்ட்ஸா? ஆ ஆ. ஓகே. இப்ப தார்பாய் வந்து ஓப்பன் ஆயிருக்குதா பின்னாடி?
பின்னாடி ஓப்பனா இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்தது போதான் வீடியோ எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பேக்ல ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
ஆமா, வீடியோ எல்லாம் எடுத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிவிட்டதுக்கு அப்புறம் தான் கவர் பண்ணிருக்கோம். அது பின்னாடி பொருள் போச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா பீஸ் வந்து எப்படின்னா ஒரு 300-400 பீஸ் கிட்ட இருக்கும்.
ஆ.
எல்லாமே சாக்கு பண்டலையும் கட்டியிருக்காங்க.
கேப் ஏதாவது தெரியுதா? இப்ப எடுத்த மாதிரி கேப் தெரியுதா?
தெரியுதுங்கண்ணா.
கேப் தெரியுது.
ஆமா, பின்னாடி ஒரு 3 அட்டினா டோருக்கு மேல ஒரு 3.
அப்ப நீங்க வந்து எஃப்ஐஆர் வாங்காம அந்த இடத்த விட்டு கிளம்பாதீங்க. அப்புறம் ஏதாவது காணாம போச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பாவாங்க?
ஆமாங்கண்ணா, அது வேற இது இருக்கு. அதனால தான் நான் எதுவுமே பேசாம இருக்கேன். நமக்கு இந்தியா அவ்வளவா தெரியாது பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியும். ஏன்னா வருஷத்துல ஒரு 4 மாசம் தான் அதர் ஸ்டேட் ஓட்டுவேன்.
ஆ ஆ.
மீதியெல்லாம் முருங்கைக்காவும் வாழைக்காவும் ஓட்டுவோம் பார்த்துங்க ரெகுலரா.
வண்டி எடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
வண்டி எடுத்து 3 வருஷம் ஆக போகுதுண்ணா.
3 வருஷம் ஆக போகுது. கரெக்டா டியூலாம் கரெக்டா கட்டுறீங்களா?
ஆமாண்ணா, ஒரு டியூ பெண்டிங் ஆகும்.
ஆ
அந்த டியூ அந்த மாசத்துக்குள்ள கட்டி விடுவேன்.
ரைட். நீங்களே ஓட்டுறீங்க? ஆ, எவ்வளவு டியூ வருது மாசம்?
நானே ஓட்டுறேண்ணா, ஓனர் கம்பெனி தானே. 38,000 ரூபாண்ணா.
Right, okay. எதுவும் சிரமம் இல்லாம கட்டுறீங்களா?
ஆமாண்ணா, நான் இது சிங்கிள் தானே, கல்யாணம்லாம் ஆகலண்ணா. 22 வயசு ஆகுதுண்ணா. அப்பா டிரைவர் தான்.
ஆ ஆ.
அப்பா வச்சிருந்தாங்க வண்டி. அப்பா இன்னும் வச்சிருக்காங்க, வண்டி வச்சிருக்காங்க. பிக்கப் சின்ன வண்டி வச்சிருக்காங்க, பெரிய வண்டி எல்லாம் கொடுத்துட்டாங்க. சின்ன வண்டி மட்டும் இந்த பூ நடைக்கு மட்டும் வச்சிருக்காங்கண்ணா.
சரி சரி சரி. ஆ
அந்த பூ லோடு மட்டும் அப்பப்போ தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு போய் லோக்கல்ல ஒரு 800 ரூபாய்க்கு ஓடிட்டு கிடக்கும் பார்த்துங்க.
Right, okay. சரி, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டேஷன்ல என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்படியே வெயிட்டிங்ல இருக்கிறாங்க.
ஆமா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ
போய் கேட்க போனா என்ன எதுவும் பிரச்சனை இல்லைன்னா சொல்லுண்ணா, கொஞ்சம் நேரத்தோட சொல்லுண்ணா, நான் இருட்டுக்கு முன்னாடி கிளம்பிடுறேன்னா, திரும்ப பழையபடி இருட்டிட்டுனா வண்டி ஓட்ட முடியாது இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
இருங்க, ஆளுங்க வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்பா அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. ஒரு போட்டோ எடுத்து அவங்க வந்து என்கிட்ட போட்டோ காட்டி, இந்த பையன் இது என் பேட்டோ அப்படின்னா அவன் அப்பக்காரன்.
ஆ ஆ
அதை பார்த்தேன். ஆமா, இவன் தான் என்னை அடிச்சான், இவன் தான் என் துணி பேக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடினவன், துணி பேக்கையும் தூக்கிட்டு ஓடிட்டானுண்ணா.
ஆ ஆ. அதுக்குள்ளதான் இருக்குன்னு நினைச்சிருப்பானுங்க. ம்.
துணி பேக்கையும் தூக்கிட்டு ஓடிட்டானோ, அந்த துணி பேக் தூக்கிட்டு ஓடணும் இவன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க டிமாண்ட் என்னன்னு சொல்லி போலீஸ்காரங்களை பக்கத்துல இருந்து டிமாண்ட் டிமாண்டுன்னு சொல்லி போலீஸ்காரங்களுக்கு பக்கத்துல இருந்து கேட்காங்கண்ணா.
டிமாண்டா?
நான் உங்களுக்கு ஏதாவது டிமாண்ட் இருந்தா சொல்லுங்க, பைசா பைசா எத்தனை வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்காங்க.
ஓ, உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க.
ஆ என் பையன் மேல எதுவும் சொல்லிடாத, ரெண்டு பேரை மட்டும் சொல்லு அப்படின்ட்டு.
ஆ ஆ ஓ, ரைட், ஓகே.
ஆ ம்.
அப்போ போலீஸ்காரங்க அவங்க விசாரணை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி இவன் மேல எல்லாம் கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் போட்டோ காட்டி கேக்குறாங்க.
ஆ ஆ
நீங்க கொஞ்சம் போலீஸ்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ நாம வந்து வழியில திருடுறான் திருடுறான், போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னு நம்ம சொல்றோம்.
ஆமா, போலீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கண்ணா.
இல்ல, அதான் அவங்களுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம கிளம்புறதுக்கு அர்ஜென்ட் படுத்தக்கூடாது.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. எனக்கு வந்து இப்ப அங்க இருக்கக்கூடிய லொகேஷனு, அங்க எடுத்த வீடியோ எல்லாம் அனுப்புங்க.
ஆ
நான் அங்க லோக்கல்ல வேற என்ன அசோசியேஷன் அங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்கள உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வர வைக்கிறோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அவங்க வந்தாங்கன்னா இந்த அக்யூஸ்ட பிடிக்கணும். பிடிச்சாதான் அவனுக்கு விட்டு வெளுத்தாங்கன்னா தான் அடுத்த ட்ரிப் இதை பண்ண மாட்டானுங்க.
ஆனா அந்த மூணு பைக்கும் நானே இந்த இதை டோ பண்ணி கொண்டு வந்துட்டோம். இந்த ஒரு வாட்டி மழை.
இல்ல உண்மையாலுமே நீங்க பரவாயில்ல, திறமையா போராடி இருக்கிறீங்க அவங்ககிட்ட. போராடி அவன் பைக் சாவியை பிடிச்சி அவனதை எடுத்து வச்சு இவ்வளவு வேலை பார்த்துருக்கிறீங்க, பரவாயில்ல.
ஏன்னா ஏற்கனவே ஆ ம். ஏன்னா ஏற்கனவே பம்பாயில வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒண்ணு இதாச்சுண்ணா.
அது
திரும்ப அப்பா நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். கத்தி வச்சோன்னே பயந்துட்டு நானே பர்சு கிர்செல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சிங்கிளா ஓட்டிட்டு இருந்தேன். அப்பதான் வண்டி எடுத்த புதுசு. அப்பாவும் மொதல் டைம் நீ பம்பாய் போறாடா பார்த்து போடான்னு சொல்லி சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்பாவுக்கு ஹிந்தி நல்லா பேசுவாங்க, ஹிந்தி பெங்கால்னு சொல்லி நான் எல்லா மொழியும் பேசுவாங்க. இப்ப அப்பாட்டே நான் மத்தியானத்துக்கு மேலன்னு சொன்னேன். அப்பாவும் கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்காங்க. ஏன்டா லைனுக்கு போறா, இங்கேயே ஓட்ட வேண்டியதானடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க திரும்பியும். ஆமா, இது இல்லப்பா ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் வந்தோம், மொத்தமா எல்லா வண்டியோட சேர்ந்து தான் வந்தோம். இந்த மாதிரி ஆகி போச்சுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, வந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லியிருக்கேன்.
ம் ம்
ஆமா, அப்பா வந்து இந்த SSPT courier வண்டி இருக்குல்ல நம்ம சேலத்துல, அந்த கொரியர் வண்டியில பாண்டியில ஓடினாங்கன்னா டெல்லிக்கு ஓட்டிட்டு இருந்தாங்க. திரும்ப அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஊர்ல வீட்டுல இருக்காங்க.
சரி சரி.
ஆமாண்ணா, அதான் கொஞ்சம் இந்த இவங்க மட்டும் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி முழுசா புரிய மாட்டேங்குது பாத்துங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல ஓகே, அப்பாட்ட கொடுத்து கொஞ்சம் பேச வைங்க. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க.
அதான்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தப்பு இல்ல.
ஆ ஆ சரிங்கண்ணா
போலீஸ்காரங்களுக்கு நாமளும் சப்போர்ட் பண்ணணும். நாம பாட்டுக்கு கிளம்புறோம் கிளம்புறோம்னு அர்ஜென்ட் படுத்தக்கூடாது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அவங்க ஏரியால நடந்திருக்கு, அவங்க ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க. ஆ
அந்த திருடனோட அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
வந்துட்டு அவங்களே கேக்குறாங்க, இப்ப என் பையன் மேல சொல்லாதீங்க, உங்களுக்கு ஏதாவது பணம் வேணா கூட கொடுக்குறேன்றாங்க.
ஆ ஆமா.
அப்போ அவனை பிடிக்கிற வேலையை போலீஸ்காரங்க பாத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வேற என்ன நடந்துச்சு? இது வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேற என்ன சம்பவம் நடந்ததுங்க?
ஏன்னா வேற ஸ்டேஷன்ல பார்த்தா ஒண்ணும் நடக்கலண்ணா. அதாவது அவங்க வந்து என்னைய ஆ ம்
இல்லப்பா இல்லப்பா, அதாவது நமக்கு தெரியாது. இப்போ நமக்கு மொழியும் தெரியாது, அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாது.
ஆமாண்ணா.
அவங்க அதுக்கு உண்டான என்கொயரி, இப்ப அவங்க அப்பா அம்மா வந்திருக்கிறாங்கன்னா அவங்க என்கொயரி பண்ணிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா ஆமா. அப்ப அப்பாவும் அண்ணனும் கூட பிறந்த அண்ணனும் வந்தாங்க.
அதான்.
போட்டோ காட்டி இது என் பையன், இவர் எதுவும் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
அவங்க சொல்ற ஹிந்தியெல்லாம் எனக்கு புரியும். நமக்கு அவ்வளவுக்குள்ள வேகமா பேச வராது, திக்கி திக்கி தான் பேசுவேன்.
ஓகே ஓகே.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. எனக்கு லொகேஷன் எனக்கு அனுப்புங்க. அந்த ஸ்டேஷன் அது என்னென்ன வீடியோ இருக்கு எனக்கு அனுப்பிவிடுங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வண்டியினோட வீடியோ அனுப்புங்க. நாளைக்கு உங்களுக்கு அங்க லோக்கல்ல இருந்து யாராவது ஒரு லோக்கல் அசோசியேஷன்ல இருந்து யாராவது உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தா நடக்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சோ இவருக்கு சப்போர்ட் ஆள் வந்திருக்கிறாங்கும் போது அவங்களும் கொஞ்சம் வேகமா வேலையை பார்ப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதாவது சாவி வாங்கி தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் ஊர்ல போன் அடிச்சு அப்பா சாவி போட்டு விட்டுட்டு இருப்பான்டா கொரியர்ல விளையாட்டு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இல்ல நீங்க கொரியர் போட சொல்லுங்க.
ஆ சரிங்கண்ணா.
கொரியரை போட சொல்லுங்க. என்ன 2-3 நாள் ஆயிருமா வரத்துக்கு?
ஆமா, இல்லாட்டி இன்னைக்கு ஒரு வண்டி இதே லோடு ஏத்தி நிக்கி, நான் பீகார் வந்தாலும் அந்த வண்டி லோடு ஏத்தி நிக்கி அந்த வண்டிலையும் கொடுக்க சொல்லியிருக்கேன். ஒண்ணு அதுல கொடுத்து விடுவாங்க, இல்லாட்டி கொரியர்ல போட்டு விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துல ஏதாட்டும் ஒண்ணு வந்துடும், சாவி வந்துடும் பார்த்துங்க. இவங்க இந்த ஏடி இந்த ஒரிஜினல் லைசன்ஸும் இந்த இதெல்லாம் போயிட்டு அதான் எனக்கு இதுவா இருக்கு. ரெண்டாவது டோர் கண்ணாடியை உடைச்சிட்டாங்க. உள்ள அந்த டோரே லாக் ஆகாது. டோரே ஃபுல்லா ராடை வச்சு தான் உடச்சி உடச்சி ஓப்பன் பண்ணாங்க. வண்டி அப்படியே மெதுவா ஸ்லோவா வந்திருந்தேன் ரிவர்ஸ்ல.
சோப்பா. ம்
டம்முன்னு சவுண்டு கடிச்சு கீழே இறங்கி பார்த்தேன். லிவரை கொண்டு கீழே கூட இறங்கல. அவன் அடிச்சு கண்ணாடியை உடைச்ச உடனே இந்த கார ஒருத்தன் உள்ள ஏறி சாவி பிடிங்கிட்டான்.
ம் ஆ
சாவியை பிடிங்கிட்டான். வண்டி ஹேண்ட் பிரேக்ல அப்படியே ஹேண்ட் பிரேக்ல கூட போடல, அப்படியே கீரை சுண்டி ஆஃப் ஆக்குனது. கீழே இறங்கி வந்து பார்த்தா லிவரை கொண்டு டோர்ல ஓங்கி அடிச்சிருக்காங்க. அந்த லிவர் தடம் கண்ணாடி உடஞ்சி அப்படியே அப்படியே நின்றுச்சுண்ணா.
ஆ ஆ
அது மெயின் கிளாஸ் வந்து அப்படியே அந்த ஓங்கி அடிச்ச உடனே மெயின் கிளாஸ் அதிர்ச்சியில ஒரு கிராக் விடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கிராக் விட்டு நிக்கணும்.
ம் ஆ. என்ன கொடுமை, இந்தியாவுல சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷத்துக்கு பிறகும் இப்படி ஒரு கும்பல் வந்து சுத்து போட்டுக்கிட்டு கொள்ளையடிக்கிற மாதிரி ஆகி போச்சு.
ம் ம். ஏன்னா கம்மன்ல இருந்து வெறும் 120 கிலோமீட்டர். டிரான்ஸ்போர்ட்டுக்காரரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாரு. இப்ப அவரு ஒன்றும் சொல்லல. அவரு நீங்க எப்படி கொண்டு போனாலும் சரி, நீங்க சேஃப்டியா போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இடத்துல முடிச்சிட்டாரு.
அவருடைய நம்பர் எனக்கு அனுப்பிவிடுங்க. கணேஷ் டிரான்ஸ்போர்ட்டா? எங்க?
கணேஷ் டிரான்ஸ்போர்ட் நான் பீகார்ல குல்புர்கான்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாண்ணா.
பீகார். ஆ ஆ ஆ Right, okay. நாங்க அவர்கிட்ட பேசுறோம்.
ஆ
பட் உங்களுக்கு நீங்க பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸா இருங்க.
சரிண்ணா சரிண்ணா. இல்ல நிக்க நிக்க எனக்கும் கொஞ்சம் என்னதுல இது ஒரு சப்போர்ட் ஆளு சப்போர்ட்டும் இல்ல, அவங்க பேசுறது நமக்கு புரியல.
இல்ல இப்ப ஸ்டேஷனுக்குள்ளதானே வண்டி இருக்கு?
ஸ்டேஷனுக்குள்ள தானே நிக்கி வண்டி.
சேஃபா இருந்தா நீங்க எங்கேயாவது பக்கத்துல ஒரு ரூம் போட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
டென்ஷனா இருக்க வேண்டாம். வண்டிக்குள்ளேயே படுக்கணும்னு நினைக்காதீங்க. சேஃபா இருந்துச்சுன்னா பக்கத்துல எங்கேயோ ரூம் போட்டு நிம்மதியா படுத்து ரெஸ்ட் எடுங்க.
ஆ
நாளைக்கு வாங்க, அதுக்கூட ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆ சரிங்கண்ணா ஓகேங்கண்ணா.
பதட்டப்பட வேணாம். இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது, நடந்துருச்சு, பதட்டப்பட வேணாம்.
ஓகேங்க. ஆ
போலீஸ்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எஃப்ஐஆர் அங்கிருந்து வாங்கிட்டு கிளம்புற மாதிரி பண்ணலாம். அவனுங்ககிட்ட இருந்து சாவியை கொடுக்குற வரைக்கும் விடக்கூடாது. அவனுங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாது.
ஆமாண்ணா ஆமா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நீங்க எனக்கு லொகேஷன் எல்லாமே எனக்கு அனுப்பிவிடுங்க.
பார்த்துங்க.
ஸ்டேஷன் நம்பர் எல்லாமே எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க.
அந்த எல்லாமே அனுப்பிடுறேண்ணா, வீடியோல இருந்து எல்லாமே அனுப்பிடுறேன்.
உங்க பேருப்பா?
ஏன்னா என் பேர் விக்னேஷ்ண்ணா.
விக்னேஷ். என்ன படிச்சிருக்கீங்க?
வண்டி ஏன்னா டிப்ளமோ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்கேண்ணா.
எங்க படிச்சீங்க?
ஏன்னா Jayaraj Annabakkiyam Nazareth.
Diploma electronics and communication.
ஆமாண்ணா, கேடெக்ஸ்ல வேலை பார்த்தோன்னா எல்லாம் இந்த லாக்டவுன்ல கொரோனா டைம்ல எல்லாம் வெளியே வந்தவங்கண்ணா.
ஆ
பசங்க ஒரு 5 பேர் சேர்ந்து எல்லாருமே அங்க சாயர்புரம் வட்டாரத்துல ஒரு 5 ஃபேமிலின்னா நிறைய பேர் வண்டி தான் வச்சிருப்பாங்க பார்த்துங்க.
ஆ
வண்டி வச்சிருக்கிறவங்க பசங்க தான் எல்லாருமே வண்டி போட்டு இப்போ ஓட்டிட்டு இருக்கோம்.
ஆ
அப்படியே அவங்க வாழைக்காலோட அப்பெல்லாம் வாழைக்காலோடெல்லாம் மிந்தி வச்சிருந்தாங்க. அதை சரி அப்பா எனக்கு எதுவும் முடியாது, நீங்க எல்லாரும் போங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க.
ஆ ஆ ஆ
லாக்டவுன்ல எல்லாரும் வேலையை விட்டு வந்தோம்ல.
ம்
வந்த உடனே சரி வண்டி அப்பா வண்டி எடுத்து ஓட்டிட்டு இருந்தா அதுக்கப்புறம் இந்த வண்டி போட்டேண்ணா. அந்த வண்டியை கொடுத்து அப்பா வண்டி டியூ முடிஞ்சிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த வண்டி போட்டேண்ணா.
Right, okay. எங்க ரிப்போர்ட்டர் ஒருத்தர் அங்க தூத்துக்குடிக்காரர் தான். அவர் எங்கேயாவது அந்த பக்கம் தான் இருப்பாரு. நான் அவர் நம்பர் அவர்கிட்ட உங்க நம்பர் கொடுத்து நான் பேச வைக்கிறேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிவிடுங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
தைரியமா இருங்க, பாத்துக்கலாம்.
ம். ஆ சரிங்கண்ணா. ஓகேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. ம்.
ரைட்பா, ரைட்பா. ஆ தம்பி,
அண்ணா
சொல்லுங்கப்பா.
அண்ணா அந்த நீங்க சொன்னவர் கால் பண்ணார், மனோஜ் குமார்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணாங்க.
சரி.
கால் பண்ணி நான் நிக்கிற இடத்துல இருந்து அது தூரமா இருக்கு, என்ன ஆச்சுன்னு சொல்லி சுச்சுவேஷன் கேட்டாங்க.
ஆ
அந்த சுச்சுவேஷன் சொல்லிட்டு இருக்கும்போது கட் பண்ணிட்டாப்புல. திரும்ப நார்மல் கால் பண்ணா போக மாட்டேங்குது, நான் வாட்ஸ்அப் கால் பண்ணா எடுக்க மாட்டேங்காப்புல.
ஓஹோ ஹோ ஹோ, காலையில கூப்பிடுவாங்க. மனோஜ்குமார்னு கூப்பிட்டா அப்படியா?
ஆமா, மனோஜ் குமார்னு சொல்லி ட்ரூ வாட்ஸ்அப்ல நேம் போட்டிருக்கு.
ஆ ஆ ஆ
ஆமா, அவரு சொல்லல.
ஓ சரி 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 சரி.
ஆமா, சரவணன் சொல்லி யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லி பேசுனாங்க.
ஆ ஆ ஆ வேற சமூக நீதி சங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், அவங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க.
ஆமாண்ணா, இது சரிண்ணா. இப்போ இறங்கிட்டு கேட்டேன். இப்போ வந்து ஜீப்பு கொஞ்சம் வேகமா உள்ள போனாங்க.
ஆ
இந்த சரக்கு விற்கிறவங்கள கூப்பிட்டு வந்து பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ
அவங்ககிட்ட கேட்டதுக்கு நாளைக்கு காலைல 10 மணிக்குள்ளெல்லாம் வந்துருவாங்க, நீ தூங்கு வண்டியில அப்படிங்கிறாங்க.
Okay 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 okay. ஆ ஆ
ஆமாங்கண்ணா, கொஞ்சம் அதான் வேற ஒன்றும் இல்லை, சாவி கிடைச்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லதா இருக்கும். திரும்ப அங்கே.
சாவியோட வந்துடலாம் விடுங்கப்பா, கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா
ஏன்னா ஒரு சில இடங்கள்ல போலீஸ் சப்போர்ட்டே இருக்காது. இங்க வந்து உங்களுக்கு போலீஸ் சப்போர்ட் இருக்கு.
ஓனர்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இடையில வேற தும்கூர்ல ஏற்கனவே ஒரு வாட்டி வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுண்ணா. அதுல இருந்தே கொஞ்சம் இதுவா இருக்குண்ணா, கொஞ்சம் ரொம்ப சலிப்பாவே இருக்கு.
பயமா இருக்கா?
ஆமா, தும்கூர்ல ஊர்க்கரைங்கிற ஊர்ல கூட இருக்கிற டிரைவரு கொஞ்சம் தூக்கத்துல ஏத்திட்டாப்புல பிளாட்ஃபார்ம்ல. நானும் பக்கத்துல இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் வண்டி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி ரெடி பண்ணி ஓட்டுறதுக்கு ஒரு 2 மாசத்துக்கிட்ட ஆயிட்டு.
ஓனர்.
ஆ ஆ ஆ
ஆமா, அதுக்கப்புறம் தான் அது நடந்து ஒரு வருஷம் ஆயிட்டு. திரும்ப அப்புறம் அந்த விபத்து நடந்ததுல இருந்தே கொஞ்சம் என்ன சொல்ல,
சரி, நீங்க இன்னொரு ஆளை யாராவது ஒருத்தர் கூட கூட்டிக்கலாம்ல. இப்ப கிட்டத்தட்ட இங்க இருக்கிறதே 2200 கிலோமீட்டர் வருது இங்க இருந்து.
எனக்கு தெரியும் அந்த தும்கூர்ல ஒரு வருஷம் முன்னாடி நடந்த சம்பவத்துல இருந்து யார்ட்டையும் வண்டியை கொடுத்துட்டு பக்கத்துல நிம்மதியா தூங்க முடியல. ஏதாவது ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி விட்டா கூட வண்டி ஏதோ ஒன்று ஆகல அப்படின்னு சொல்லி பதட்டத்துல எந்திரிச்சிடுறேன் நான்.
பயமா இருக்கும். புரியுது புரியுது புரியுது. ஆ ஆ
அதுல இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தும்கூர்ல அடிபடிச்சு பார்த்துங்க. அதுக்கப்புறம் நான் யாரையும் கூட்டு போன கிடையாது. ஒத்தையில தான் எங்கனாலும் போய்க்கிறது.
இல்ல ஒரு துணைக்கு ஒரு கிளீனர் வச்சுங்க, இல்லைன்னா வண்டி கொடுக்காதீங்க.
சரி.
ஒரு பேச்சு துணைக்காத ஒரு ஆளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும்.
அதான் நான் அடுத்த வாட்டி நெக்ஸ்ட் டைம் அதான் செய்யணும். ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
டிரைவரா கூப்பிடாதீங்க, வேற யாரோ பையனை கூப்பிட்டுங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாசம் 5-10 ரூபா போனாலும் பரவாயில்ல, லாங் இவ்வளவு தூரம் லாங் ஓட்டுறீங்கல்ல,
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால வந்து யாராவது ஒருத்தர் துணைக்கு வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. கொஞ்சம் இந்த இது மட்டும் கொஞ்சம் பார்த்து நாளைக்கு கிளியர் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு சந்தோஷமா இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகேப்பா.
ஆ ஆ
அப்படி இல்லைனாலும் அவங்க ஸ்டேஷன்ல பேசுவாங்க. ரொம்ப தூரம் ரொம்ப தூரம்ன்றாரா?
சரிங்கண்ணா. ஆமாம், அவர் வந்து இப்போ கால் பண்ணவர் வந்து காயாவா, அது நான் இருக்கிற இடத்துல 550 கிலோமீட்டர் என்னமோ சம்திங் என்னமோ சொன்னார்.
ஓஹோ ஓஹோ.
ஆமாம், 500 கிலோமீட்டர் என்னமோ சொன்னார். ரொம்ப லாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இவங்களை வச்சு நம்ம 4-5 பிரச்சனை இது பண்ணியிருக்கோம். அப்புறம் மாட்டி முழிச்சுக்கிட்டு பிடிச்சி வச்சவங்களெல்லாம் மீட்டுட்டோம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது வந்து அப்ப தூரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ அவங்க வந்து போலீஸ்காரங்க எனக்கு அப்பப்போ என்ன கேட்காங்கன்னா, நீ வண்டி இடிச்சியா இடிச்சியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் வண்டி இடிக்கல இடிக்கலன்னு சொல்லிட்டேன். அவங்க வண்டி டூ வீலர் நான் எதையுமே இடிக்கல.
ம் ம்
வண்டி நிப்பாட்டின வண்டியை தான், நிப்பாட்ட கூட இல்லை, வண்டி ரிவர்ஸ்ல வந்துட்டு இருந்த வண்டியை தான் ஓடி வந்து
ம். இல்ல அதாவது அப்படியே நம்ம இடிச்சிருந்தாலும் அவனுங்க ஏன் உள்ள பூந்து எடுக்கிற திருடிட்டு ஓடுறானுங்க?
போலீஸ்காரங்க வந்து பிடிக்கும் போது ஓடிட்டாங்க நிக்காம.
ஆக்சிடென்ட், ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவன் ஸ்டேஷனுக்கு போவான் இல்லையா? இடிச்சுட்டோம் அப்படின்னா அவன் தான் ஸ்டேஷனுக்கு போவான், நம்ம பைசல் பேசலாம், அது வேற.
ஆ
இப்ப இவனுங்க பணத்தை புடுங்கிக்கிட்டு பர்ஸை புடுங்கிட்டு போறானுங்கன்னா இவனுங்க திருடனுங்க தான் சார். தார்பாய இது பண்றாங்கன்னா திருடனுங்க தான்.
ம்
இதை வந்து அப்பா ஹிந்தி பேசுறாருன்னா அப்பா கிட்ட சொல்லி அதை வந்து அவனுங்களுக்கு புரிய வைங்க.
ஆ
எனக்கு சரியா ஹிந்தி தெரியாது, அதனாலதான் பிரச்சனை.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அப்பாட்ட சொல்லி நடந்த சம்பவத்தை மறுபடியும் தெளிவா விளக்க சொல்லுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அது சொல்லியிருக்கேண்ணா.
இது வந்து ஆக்சிடென்ட் கிடையாது, இது திட்டமிட்ட அந்த பேரிகார்டெல்லாம் எடுத்து வச்சானுங்கல்ல, அதெல்லாம் சொல்லுங்க.
ஆமாம், பேரிகார்டு எடுத்துட்டு அது ம் ம்
இத வந்து திட்டமிட்ட ஒரு கொள்ளை
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்படிங்கறது அப்பா வச்சு புரிய வைங்க.
அந்த டேக் டைவர்ஷன் சொல்லி மஞ்சள் கலர்ல நம்ம பிளாஸ்டிக்கில் வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த பேரிகார்டெல்லாம் இப்போ பிளாஸ்டிக்ல வந்துட்டுல நம்ம இதெல்லாம் அந்த மாதிரி பிளாஸ்டிக்ல வச்சிருந்ததை ஒரு 3 பீஸ் தான் வச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆ ஆ ஆ
அதில் டேக் டைவர்ஷன் சொல்லி போர்டு பேனர் ஒட்டி வச்சிருந்திருக்காங்க. அந்த போர்டு அப்படியே செட்டாக தூக்கிட்டாங்க. பிளாஸ்டிக்ல தானே வச்சிருக்காங்க இப்போலாம். அந்த நம்ம நடுவில் சென்டர்லாம் இது சிவப்பு கலர்ல, அது அந்த ஏரியாவில் மஞ்சள் கலர்ல வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதை எடுத்துட்டு நான் போனதுக்கப்புறம் வச்சுட்டாங்க. திரும்ப அப்புறம் நான் என்னோட பாதியிலே பாலம் இருக்கேன்னு சொல்லி ரிவர்ஸ் கீர் போட்டு வந்தது தான் இப்போ இந்த சுச்சுவேஷன் ஆகி இப்போ நேற்று நான் விடிய காலையில் 3 மணிலேருந்து இப்போ நிற்கிறேன்.
ம் ஆ
காலை ஈவினிங் 5-6 மணிக்கிட்ட ஆயிட்டு.
ஆ
திரும்ப அதுக்கப்புறம் தான் உங்கள் நம்பரை கேட்டு அந்த கேட்டு அங்கே திரும்ப உங்களுக்கு கால் பண்ணேன்.
ரைட் ரைட் ரைட்டுப்பா. சரி ஓகே.
ஆமாங்கண்ணா.
சரி நான் அவங்ககிட்ட மறுபடியும் பேசுறேன்.
ம்
வேற ஏதாவது பக்கத்துல சங்கங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்க சொல்றேன்.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Okay right.